ஊர்ச்செய்தி.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது த்ருதி. பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் நெமிலியில் மாவட்ட பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. பாட்டாளி மக்கள் கட்சி என்பது தொண்டர்களின் கட்சி. இக்கட்சிக்கு குலதெய்வம் ஐயாதான், அதை வழி நடத்துபவர் சின்னையா. ஆகையால் தொண்டர்கள் யாரும் கவலைப்பட வேண்டாம், மாவட்ட செயலாளர் வேண்டுகோள். சமீபத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியில் தந்தைக்கும் மகனுக்கும் ஏற்பட்டுள்ள மாறுபட்ட கருத்து வேறுபாடு காரணமாக மருத்துவர் அன்புமணி ஆதரவாளர்களை மருத்துவர் ராமதாஸ் நீக்குவதும் மீண்டும் அதே பொறுப்பாளர்களை அன்புமணி நியமிப்பதும் தொடர் கதையாக அரங்கேற்றி வருகிறது. இந்நிலையில் சமீபத்தில் மருத்துவர் ராமதாஸ் நீக்கிய ராணிப்பேட்டை கிழக்கு மாவட்ட செயலாளர் சரவணனை மீண்டும் அதே பொறுப்பில் நியமித்தார் மருத்துவர் அன்புமணி. இந்நிலையில் ராணிப்பேட்டை மாவட்டம் நெமிலியில் பாட்டாளி மக்கள் கட்சியின் மாவட்ட பொதுக்குழு கூட்டம் மாவட்ட செயலாளர் சரவணன் தலைமையில் தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. நெமிலி ஒன்றிய குழு துணைத் தலைவர் தீனதயாளன், மாவட்ட பொருளாளர் உமா மகேஸ்வரி, மாநில செயற்குழு உறுப்பினர் சம்பத் ஆகியோர் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் நம் கட்சிக்கு குலதெய்வம் ஐயாதான், ஐயாவை தவிர வேறு யாரும் இல்லை. சின்னையா பாட்டாளி மக்கள் கட்சி தலைவராக வழிநடத்தி வருகிறார். ஆகையால் இருவர் வழியும் ஒன்றுதான். மேலும் கிழக்கு மாவட்டத்தில் 1.5 லட்சம் உறுப்பினர்களை சேர்க்க வேண்டும். நகர பேரூர் ஒன்றியம் கிளைக்கழக தமிழ் நடத்தி பாமக கொள்கையில் எடுத்து கூறி புதிய உறுப்பினர்களாக இளைஞர்களை சேர்க்க வேண்டும். தமிழகத்தில் அதிகபட்ச உறுப்பினர்கள் சேர்க்கை ராணிப்பேட்டை கிழக்கு மாவட்டம் இருக்க வேண்டும். நிர்வாகிகள் உடனடியாக பணியாற்ற வேண்டும் என மாவட்ட செயலாளர் தெரிவித்தார். தொடர்ந்து உறுப்பினர் சேர்க்கை படிவம், உறுப்பினர் அட்டை நிர்வாகிகளிடம் வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் ஒன்றிய செயலாளர்கள் குமார், கலியமூர்த்தி, மாதவன், ஹரி, நகர செயலாளர் லட்சுமணன் மற்றும் நிர்வாகிகள், உறுப்பினர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
எவ்வளோங்க? 1,28,000க்கு மேல. அதனால இங்க வந்திருக்கிற உங்களை எல்லாருக்கும் இந்த நேரத்தில் நன்றி சொல்றேன். நேற்று எனக்கு நீங்க எல்லாரும் அப்படியே பேஸ்புக் வாட்ஸ்அப்ல ஒண்ணு, அப்புறம்தான் அது இறந்தாங்கன்றது, அந்த 4 நிமிஷம் கூட இறந்தாங்கன்றதே எனக்கு அப்புறம் தான் தெரியும்.